சிவாய நம, பாக பைர நம்ம. இன்னைக்கு கொல்லிப்பாவையில், கொல்லிமலையில் கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்பாள்கிட்ட இருக்கிறோம். இந்த அம்பாளுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செப்புத்தகடில் எழுதி கட்டுறது நடத்துறது நம்ம கோயிலையும் கட்டிட்டு இருக்கிறோம், வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த எட்டுக்கை அம்பாள்கிட்ட மட்டும் கட்டுறோம், நம்ம கோயிலில் கட்டுறோம் அப்படின்னா, எட்டு கையில் மகாலட்சுமி அது. அதே மாதிரி துஷ்ட சதிகளுக்கு அஷ்ட சதி இருக்குல்ல, இன்னைக்கு செய்வனை ஏவல் இருக்குது, கட்டு இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எட்டு கை அம்பாள் அது ரொம்ப ரொம்ப விசேஷம். பத்ராலியாக இருக்கிறா, எட்டு கை இருக்கிறா, பெரிய விசேஷம். நம்ம நடக்காத காரியம் கூட ஒரு எண்ணி 7லேருந்து 21 நடத்தி கொடுப்பா. அதுமாதிரி துஷ்டத்துக்கிட்ட போய் நம்ம ஒரு நாள் சண்டை போட்டு மல்லு கட்ட முடியாதுல்ல, வைக்க முடியாதுல்ல. அம்பாள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விளக்கோ ஒரு செப்பு தகவலில் எழுதி கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சவங்களுக்கு, ஒரு தாயந்தை பிரிஞ்சவங்களுக்கு, ஒரு பிள்ளைகள் பிரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு செப்பு தகவல் எழுதி கட்டுறீங்க, உங்களுக்கு தேவையை அம்பாள் இந்த இடத்துல எழுதி கட்டிட்டு போயிட்டு எவ்வளோ பெரிய செய்வனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஏவல் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கட்டு இருந்தாலும், நம்ம தொழில் முடக்கிட்டே இருக்கிறாங்க, எதுவுமே கிடையாது, தொழிலே துப்புரா போச்சு, தொழில் இல்லை சொல்கிறவங்களுக்கு ஒரு செப்புத்தடி எழுதி கட்டிட்டு போங்க, அவங்களுக்கு சகல காரியமும் அம்பாள் நிவர்த்தி பண்ணி கொடுப்பான். சிவாய நம்ம.